அனைவருக்கும் வணக்கம். இந்த இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்தில் நம்ம மாவட்டத்தில் வந்து பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு சமூகம் சார்ந்து, சூழல் சார்ந்து, சுற்றுச்சூழல் சார்ந்த நிறைய விழிப்புணர்வு பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் KVS மேல்நிலைப் பள்ளியில் தேசிய பசுமைப்படை மற்றும் சுற்றுச்சூழல் மன்றம் சார்பாக இன்று வந்து இந்த அழகு தாவரங்கள் மற்றும் மரங்கள் பராமரிக்கும் பணிகளில் நம்ம இளம் பசுமை ஆர்வலர்கள் ஈடுபட்டிருக்காங்க. நம்ம பள்ளி மாணவர்களை கொண்டு இந்த சூழலியல் பணிகளை தொடர்ந்து நம்ம மரம் நடும் பணிகளை பள்ளிகள் தோறும் வாரந்தோறும் இந்த களப்பணிகளை நம்ம ஈடுபட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வந்து இந்த சுற்றுச்சூழல் பயிற்சி பெற்ற மாணவர்கள் கொண்டு பள்ளி வளாகங்களில் களப்பணிகளும் பராமரிப்பு பணிகளும் மரம் நடுற பணிகளும் தொடர்ந்து ஊக்குவிச்சிட்டு இருக்கோம். இதை மட்டுமல்லாமல் இவர்களோட வீடுகளிலையும் தொடர்ந்து வந்து மரங்களை உற்பத்தி பண்ணி அவர்கள் வந்து வைத்து அதை ஜியோ டேக் பண்ணி முறைப்படி வளர்த்து வருகிறோம். இதை சிறந்த மாணவர்களுக்கு நம்ம வந்து சான்றிதழ்களும் விருதுகளும் வழங்குவதற்காக இந்த தொடர்ந்து பணிகள் போயிட்டு இருக்கு. ஆனால் மாவட்ட ஆட்சியர் முன்னெடுத்திருக்க இந்த இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்தில் இன்னும் சிறப்பாக செயல்படுவதற்காக வார இறுதி களப்பயணங்களில் நம்ம வந்து 4 இடங்களில் கல்லூரிகளில் இந்த பயணங்கள் நடைபெற்றிருக்கு. அதோட விளைவாக ஒவ்வொரு மனிதனும் இந்த காலநிலை மாற்றத்துக்கு எதிராக இணைய வேண்டும் என்பது ஒரே காரணத்துக்காக ஒவ்வொரு மாணவர்களையும் இதில் இணைய செய்து இந்த அற்புதமான ஒரு பணியை செஞ்சிருக்கோம். இன்றைக்கு வந்து 25 செடிகள் நடுவதற்காக, மூலிகை செடிகள் மற்றும் அழகு தாவரங்கள் செடி நடுவதற்காக இந்த இடத்துல நம்ம கூடியிருக்கோம். இதே போன்று நீங்க ஒவ்வொருவரும் இந்த காணொலியை பார்க்க ஒவ்வொருவரும் நம்ம களப்பணிகளில் ஈடுபடுவீங்க என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.